திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் அடிவாரம் பகுதிகளில் வாகனங்கள் செல்ல கோர்ட் தடை விதித்து உத்தரவிட்டது. இதையடுத்து கிரி வீதிகளை இணைக்கும் சாலைகள் அனைத்தும் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டன. இதனால் பக்தர்கள் கிரி வீதியில் நடந்து மட்டுமே செல்லும் நிலை ஏற்பட்டது. பக்தர்கள் வசதிக்காக கோவில் சார்பில் கிரி வீதியில் கட்டணமில்லா பேட்டரி கார்கள் மற்றும் மினி பஸ்கள் இயக்கப்படுகிறது. எனினும் பக்தர்கள் வருகைக்கு ஏற்ப வாகன வசதி இல்லாததால் பக்தர்கள் சிரமமடைகின்றனர். இதை கருத்தில் கொண்டு அமெரிக்காவில் பணிபுரியும் உடுமலையை சேர்ந்த பக்தர் அகில் உதவ முன்வந்தார். அவர் பழனி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பேட்டரி கார் ஒன்றை நன்கொடையாக வழங்கினார்.
கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு இந்த வெஹிக்கிள் டொனேஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வர்ற வர ஆண்டுகள்லையும் இந்த மாதிரி டொனேஷன் பண்ணுறதுக்கு முருகன் அருள் புரிவார்னு நாங்கள் நினை நினைக்கிறோம். இந்த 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 வெஹிக்கிளுடைய மதிப்பு ஏழு லட்சம்.
ஆம்புலன்ஸ் மதிப்பு இதோட மதிப்பு.
இது மக்களுக்கு, பொதுமக்களுக்கு உபயோகமாக இருக்கும். முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி இந்த கோயில் நிர்வாகம் எங்களை அப்ரோச் பண்ணி கே கேட்டபோது மனம் உவந்து ரொம்ப மகிழ்ச்சியாக எங்களால் இது பண்ண முடிஞ்சதுங்கிற ஒரு திருப்தியில் பண்ணேங்க.
கோவில் சார்பில் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நவீன ஆம்புலன்ஸ் ஒன்றும் வாங்கப்பட்டு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. இரண்டு புதிய வாகனங்களுக்கும் பாத விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் ராஜசேகரன், கோவில் அதிகாரிகள் அகில், அவரது தந்தை ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த பேட்டரி கார் வசதி வந்து பழனியில் இப்போ அறிமுகப்படுத்திக்கிறாங்க கிரிவலப்பாதையில். இது கொஞ்சம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. பெரியவங்க, குழந்தைகள் எல்லாம் இந்த வெய்ய சீசனில் செருப்பு இல்லாமல் நடந்து போகிறதுக்கெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. இதுவே வந்து கொஞ்சம் ஒரு ஐந்து நிமிடத்துக்கு ஒரு மாதிரி வண்டி வர மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கலாமுங்க.